இங்க ஒரு லேடி போலீஸ் நடந்து வந்துகிட்டு இருக்கும்போது அங்க உட்கார்ந்து இருந்த பிச்சைக்காரன் போலீஸுக்கு ஃபிளையிங் கிஸ் கொடுத்து கைய புடிச்சு இழுக்கிறான். உடனே அந்த லேடி போலீஸ், என்ன பண்ற நீ, என் கையை விடு என்று சொல்லிட்டு கையை எடுத்து தர்றாங்க. உடனே அந்த போலீஸோட ஹஸ்பண்ட், டைம் ஆகுது, என்ன பண்ணிக்கிட்டே இருக்குன்னு கேட்கிறாரு. அதுக்கு இந்த லேடி போலீஸ், இவரை பார்த்தா ரொம்ப பாவமா இருக்கு, என்கிட்ட பணம் இல்ல, உங்ககிட்ட ஏதாவது பணம் இருக்கான்னு கேட்கிறாள். உடனே இந்த ஆளு பாக்கெட்ல இருந்து 500 ரூபாய் எடுத்து கொடுக்கறாரு. அதை அந்த லேடி போலீஸ் வாங்கி அந்த பிச்சைக்காரன் கிட்ட கொடுத்துட்டு போறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த பிச்சைக்காரன் இந்த லேடி போலீஸோட போலீஸ் ஸ்டேஷனுக்கே போயிட்டு வெளியில நிக்கிறான். அதை பார்த்து அந்த லேடி போலீஸ், இங்க எதுக்கு வந்த, ஒழுங்கா வீட்டுக்கு போன்னு சொல்றாள். அதுக்கு இந்த பிச்சைக்காரன், உன்னோட ஹஸ்பண்ட் தான் வேலைக்கு போயிட்டாருல்ல, வா நம்ம வீட்டுக்கு போலாம்னு கூப்பிடுறான். உடனே இந்த லேடி போலீஸ், சரி வா போலான்னு சொல்றாள். இப்ப ரெண்டு பேரும் அவங்க வீட்டுக்கு போறாங்க. இப்பதாங்க தெரிய வருது இந்த பிச்சைக்காரன் தான் இந்த லேடி போலீஸோட கள்ள காதலன்னு. இவங்க ரெண்டு பேரும் போறப்ப இந்த லேடி போலீஸோட ஹஸ்பண்ட் கிட்ட மாட்டிக்கிறாங்க. உடனே அவரு, உன்னை நான் எவ்வளவு நம்பினேன், எனக்கு ஏன் இப்படி துரோகம் பண்ண, இனிமே என்னோட மூஞ்சில முழிக்காத, இனிமே என்னோட வீட்டுக்குள்ளேயும் வராதுன்னு சொல்லி அந்த பொண்ணை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாரு. டைவர்ஸும் கொடுத்துடுகிறாரு. இவர் செஞ்சது சரின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல சூப்பர் ப்ரோன்னு கமெண்ட் பண்ணுங்க.